Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லக்ஷ்மண். இது talk to doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது முட்டை. இந்த ஒரு முட்டையோட வந்து நன்மைகள் என்னென்ன? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை வந்து ஒரு காமனாக ஒரு உணவுப் பொருள் இல்லையா? அது எல்லாரும் வந்து சாப்பிட்றோம். முட்டையில் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கரு மஞ்சக்கருன்னு உண்டு இல்லையா? அதில் வெள்ளைக்கரு வந்து ஒரு ஹை புரோட்டீனுங்க. ஆனால் மஞ்சக்கரு வந்து ஒரு ஒரு ஏஜ் கூட்டினவங்க அது வந்து சாப்பிடக்கூடாது ரொம்ப. ஏன்னா அதில் வந்து கொழுப்பு இருக்கும். ஆனால் அதை விட வந்து பொட்டாசியம் இருக்குங்க. இப்போ முட்டை மஞ்சக்கருவில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் என்ற சத்து வந்து கூடுதலாக உள்ளது. அப்போ அந்த பொட்டாசியம் இருக்கு நமக்கு வந்து இன்றைக்கி கிடைக்கிறதே ஒரு பெரும்பாடு. அப்போ இன்றைக்கி வந்து சோடியம்ங்கிற அந்த ஒரு உப்பு சத்து வந்து காமன் இல்லையா? அது சோடியம் குளோரைடு வந்து உப்பு இருக்குது இல்லையா? நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சாதா உப்பு அதிலிருந்தே வந்து கிடைக்குங்க. ஆனால் பொட்டாசியம் கிடைக்கிறது வந்து பெரும்பாடு. அதுக்காக முட்டை மஞ்சக்கரு ஒன்று இது வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அதில் என்னென்னா வந்து ஒரு வந்து கொழுப்பு இருக்குது. அப்படி கொழுப்பு இருக்கனால நம்ம அதை அவாய்ட் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு ஹார்ட் பேஷண்ட்டு அந்த மாதிரி உள்ளவங்க, இந்த ஸ்ட்ரோக் வந்தவங்க, அவங்களுக்கு வந்து கொழுப்பு ரொம்ப சாப்பிடக்கூடாது. அவங்க அதை வந்து ஒரு யூஸ் பண்ண வேண்டாம். ஆனால் மற்றவங்க ஒரு மஞ்சக்கரு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வெள்ளைக்கரு வந்து எல்லாரும் சாப்பிடலாம். ஏன்னா அது வந்து புரோட்டீன், அது கொழுப்பை வந்து கம்மி பண்ணுது. அவ அப்போ பார்த்தீங்கன்னா நேச்சராகவே இது பாருங்களேன், முட்டையில் வந்து மஞ்சக்கருவில் வந்து ஒரு கொழுப்பு இருக்குது, வெள்ளைக்கருவில் வந்து புரோட்டீன். அந்த புரோட்டீன் கொழுப்பை வந்து ஒரு கம்மி பண்ணுது இல்லையா? இது ஒரு இயற்கை. ஓகே, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முட்டை வந்து வெள்ளைக்கருவில் வந்து என்னென்ன இருக்குன்னா, இது புரோட்டீன் மட்டும்தானங்க டாக்டர் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதில் வந்து வேற என்ன சத்து இருக்குன்னா ஆல்புமின். இப்போ வந்து புரோட்டீன் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது இல்லையா? இப்போ ஒரு வெஜ்ஜில் வந்து ஒரு கொண்டைக்கடலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதில் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி ஒரு நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும். இது வந்து மீன் அந்த மாதிரி ஐட்டங்களில் வந்து இது வந்து புரோட்டீன் உண்டு. முட்டை வெள்ளைக்கருவில் வந்து புரோட்டீன் இருக்குது. அது தவிர எதுலேயுமே இல்லாத ஒரு சத்து ஆல்புமின், அது முட்டை வெள்ளைக்கருவில் இருக்குங்க. அந்த ஆல்புமின் வந்து கண்டிப்பாக பாடிக்கு தேவை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் பல பேருக்கு ஆல்புமின் சத்து குறைபாடு உள்ளது. இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நம்ம பார்த்தோம்னா இன்ஜெக்ஷன் வந்துருச்சுங்க. இப்போ ஆல்புமின் சத்து குறைபாடு உள்ளவங்களுக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் வந்துருச்சு. என்னதான் ஆனால் அது என்னதான் போட்டாலும் ஆல்புமின் லெவல் ஸ்பீடாக வந்து கூடாதுங்க. ஏன்னா ஆல்புமின் வந்து ஒரு நேச்சராக ஃபுட்டு மூலமாக கிடைச்சா மட்டும்தான் அது வந்து நல்லது. ஸோ ஆல்புமின் சத்து கிடைக்கணும்னா முட்டை வெள்ளைக்கரு சாப்பிட வேண்டும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி ஒரு ரெண்டு முட்டை, ஓகே, இது வந்து சாப்பிடணும் கம்பல்சரி. டெய்லி ஒரு மூணு முட்டை சாப்பிட்டா வந்து நல்லது. அதை வந்து பிரித்து பிரித்து சாப்பிடணும். காலையில், மத்தியானம், அப்புறம் இது வந்து சாயங்காலம். ஒரு நைட்டு வேண்டாம். ஏன்னா நைட்டு இது வந்து செரிமான ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இது வேண்டாம். இல்லாதவங்களுக்கு ஓகே, ஏஜ் கம்மியானவங்களுக்கு வந்து இது ஓகே தாங்க. ஸோ அப்போ நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா முட்டை வெள்ளைக்கருவில் வந்து ஆல்புமின் சத்து, இதை பற்றி தாங்க இன்றைக்கி நான் இது வந்து உங்கள்கிட்ட பேச போகிறேன். இப்போ ஆல்புமினோட அட்வான்டேஜஸ். இப்போ நமக்கு ஒரு இது காயம் வருது இல்லைங்க. காயம்னா ஒரு சின்ன காயம் இல்லைங்க. இப்போ அந்த காயம் ஒரு இது ஒரு இன்னைக்கு பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆக்சிடெண்ட் அந்த மாதிரி ஆகி வந்து மிகப்பெரிய இதெல்லாம் காயங்கள் வரும் இல்லையா?
அப்போ அதில் ஹீலிங் ஆகணும். அதுக்கு ஆல்புமின் வந்து தேவை. ஆல்புமின் இல்லைன்னா ஹீலிங் ஆகிறது ப்ராசஸ் வந்து கம்மியாகும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அது ஹீலிங் ஆகிறதுக்கு வேண்டி இன்ஜெக்ஷன் இருக்குது. ஆனால் அது போட்டாலும் ஆல்புமின் சத்து வந்து கம்மியாக தாங்க இருக்கும். பெரிய அளவு ஸ்பீடாக வந்து கூடாது. அது மூணுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் இது போடுவாங்க. அப்படி போட்டால் தான் கூடும். ஆனால் நம்ம நேச்சராகவே இது வந்து ஆல்புமின் சத்து நிறைந்த உணவு, அதை சாப்பிட்டோம்னா ஆல்புமின் வந்து ஒரு கூடுங்க. ஸோ நம்ம ஆல்புமின் சத்துக்கு வந்து இந்த மாதிரி ஃபுட்டு தான் இது வந்து எடுத்துக்கணும். எல்லா சத்து வந்து எல்லா ஃபுட்லேயும் உண்டு. ஆனால் ஆல்புமின் முட்டை வெள்ளைக்கருவில் தாங்க காமனாக உண்டு. அதனால் அதை அவாய்ட் பண்ணாதீங்க. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும் முட்டை வெள்ளைக்கரு வந்து நல்லது. ஆனால் ஏன் நல்லதுன்னு இப்போ தான் உங்களுக்கு இது புரியும். ஏன்னா புரோட்டீன் மட்டும்தான் இருக்குன்னு எல்லாரும் இது வந்து நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது தவிர ஆல்புமின் இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்புமின் சத்து குறைபாடு உள்ளவங்க யாராவது இருந்தீங்கன்னா முட்டை வெள்ளைக்கரு டெய்லி ஒரு வந்து மூணு சாப்பிடுங்க. நான் சொன்ன மாதிரி காலையில், மத்தியானம், அப்புறம் வந்து சாயங்காலம். இப்போ செரிமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது இது ஒன்று ரெண்டு இது போதும். ஓகே, அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா நம்ம பாடியில் வந்து சத்து குறைபாடு இருக்காது. நாம் வளமான வாழ்வு வாழலாம். ஸோ என்னோடய வீடியோவை நீங்கள் பார்த்தா மட்டும் போதாதுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து பயன்பெற வேண்டும். ஸோ அதனால் மறக்காமல் என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பாய்.